மகன் வயது நடிகரோடு மீனா அவர்கள் அவசர திருமணமா? கண்ணீரில் மூழ்கிய சிம்பு தந்தை டிஆர். அதாவது டிஆர் அவர்கள் வந்துட்டு வயது குறைவுன்னு கூட பார்க்காம மீனா அவர்கள் காலில் வந்துட்டு விழுந்திருக்காங்க. அந்த செய்தி என்ன, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே லைக் பண்ணிட்டு தொடருங்க. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்துட்டு மீனா பிறந்தாங்க. எட்டாவதாங்க படிச்சிருக்காங்க. சினிமா மேல ஆர்வம், அதுக்கப்புறம் சினிமா துறைக்கு வந்துட்டு என்ட்ரி ஆனாங்க. அன்புள்ள ரஜினிகாந்த், ரஜினிகாந்தோட என்ன சொல்றது குழந்தை பருவத்தில் நடிச்சுட்டு மகளா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து, வீரா, ரஜிகா ரஜினிகாந்துக்கு நிகராக அதாவது டாப் ஹீரோயினா வந்துட்டு ரெண்டாயிரம் நைன்டீன் காலகட்டங்களில் கொடி கட்டி பறந்தாங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, அண்டு மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி இப்படி எல்லா மொழிகள்லையுமே பிற மொழிகள்லையுமே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் ஸ்டாராக இருந்தாங்க ஹிந்தியை தவிர. ஓகேவா, இவங்களுக்கு அப்போ செம்ம மார்க்கெட் என்றே சொல்லாங்க. அந்த மீனா கொஞ்சி பேசுறதுல வந்துட்டு அவ்வளோ அழகு, இளைஞர்களை வந்துட்டு கட்டி போட்டிருந்தாங்க இவங்க கவர்ச்சியிலையும் கூட. அந்த காலத்தில் எப்படி அந்த நைன்டீன் காலகட்டங்களில் சிம்ரன் எந்த அளவுக்கு டாப்ல இருந்தாங்களோ சூப்பர் ஸ்டாருங்க, அதே மாதிரி தான் இவங்களும் சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இவங்களோட திருமண வாழ்க்கை தான் இவங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு மிகப்பெரிய இனிப்பாக இருந்தது. கணவன் மேலே அவ்வளோ உயிராக இருப்பாங்க. அதாவது மீனா வந்துட்டு பெரிய ஹீரோயின் ஹீரோயின் மாதிரியே காட்டிக்கிற மாட்டாங்க. ஓகேவா, அவங்க எளிமையாக இயல்பாக தான் இருப்பாங்க. எப்படி கிராமத்தில் வந்துட்டு ஒரு பொண்ணை திருமணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் வந்துட்டு கணவருக்கு வந்துட்டு கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் மீனா அவர்கள் மென் பொறியாளரை வந்துட்டு வித்யாசாகரை வந்துட்டு திருமணம் பண்ணாங்க. பிடிச்சி தான் திருமணம் பண்ணாங்க. அவங்க அம்மா அப்பா யாரை கை நீட்டுறாங்களோ அவங்கள வந்துட்டு திருமணம் பண்ணிடுவாங்க வைங்களேன். அம்மா அப்பா சொல்கிறத கேட்டு தான் வழி நடப்பாங்க. ஏன்னா இவங்க அந்த காலத்து பொண்ணு இல்லையா. பட் இப்படி தாங்க இவங்களுக்கு திருமணம் நடந்தது. திருமண வாழ்க்கை சிறப்பாக இருந்தது என்றே சொல்லலாம். ஆனால் இவங்க வாழ்க்கையில என்னைக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்பட்டதுன்னா அந்த தருணமே மீனா அவர்கள் உடைந்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். மேலும் கடவுளுக்கு நிகரான ஒரு செயல் வந்துட்டு பண்ணியிருக்காங்க மீனா. தற்போது தன்னோட குழந்தைக்காகவும் இன்னொரு குடும்பத்தோட கஷ்ட சூழலை புரிஞ்சும் தன்னோட வாழ்க்கையை மீண்டும் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இவங்க வந்துட்டு அன்றைய காலகட்டங்களில் வந்துட்டு ஏகப்பட்ட நடிகர்கள் ப்ரப்போஸ் பண்ணாங்க இவங்களை. குறிப்பாக சரத்குமார் இருக்கார் இல்லையா, அவங்களாம் வீடு தேடி போய் மீனா வந்துட்டு பொண்ணு கேட்டிருக்காங்க. ஓகே, ஆனால் அவங்க வீட்டில் வந்துட்டு நிராகரிச்சிட்டாங்க. இல்லை சினிமா துறையை சார்ந்தவங்கள நாங்கள் திருமணம் பண்ணி கொடுக்க மாட்டோம், ஒரு பிஸ்னஸ் மேனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட நடிகர்கள் அன்றைய காலகட்டங்களில் ஓகே நிராகரிச்சிட்டாங்க. அம்மா அப்பா சொன்னதான் இவங்களுமே பல நடிகர்களை இவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களை வந்துட்டு காதலிச்சிருக்காங்க. மீனாவுமே அம்மா அப்பா சொன்னதுக்கு இணங்க அவங்க விருப்பப்படி திருமணம் பண்ணிக்கிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. வித்யாசாகரா அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட காம்போ ஜோடி வந்துட்டு உலகமே பேசப்பட்டது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்யோன்யமா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாங்க. ஆனால் இடையில என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவருக்கு லங்ஸ் கோளாறு ஏற்பட்டுருச்சுங்க. அதாவது நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. மூச்சே விட முடியலை, மாற்று லங்ஸ் தான் மாற்றணும். இவ்வளோ இயர் வந்துட்டு கெடு கொடுத்துருந்தாங்க.
ஒரு படுத்த படுக்கையாக தாங்க இருந்தார். ஒரு ஏழு எட்டு வருஷமா அந்த மாற்று லங்ஸ் கிடைச்சிரும், மாற்று நுரையீரல் நுரையீரல் கிடைச்சிரும், நுரையீரல் கிடைச்சிரும்னு மீனா அவர்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதம்மா அந்த மாதிரி ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டாங்க. மாற்று லங்ஸ் வந்துட்டு கிடைக்கல. சிகிச்சை பலனின்றி குறைந்த வயதிலங்க குறைந்த வயதில் வந்துட்டு உயிரிழந்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுதான் மீனாவோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இருட்டறையாக மாறியது என்றே சொல்லலாம். இத்தனைக்கும் இவங்க குழந்தை, ஒரு பெண் குழந்தைங்க, சின்ன பிள்ளை தான், எவ்வளோ டிப்ரெஷன் ஆகியிருப்பாங்க. அவங்க அப்பா மேலே அவ்வளோ உயிரா உயிராக இருப்பாங்க. நைனிகா கண்ணீரில் மூழ்கிட்டாங்க. அவங்க குழந்தைய வந்துட்டு இவங்க ரெக்கவரே கொண்டு வர முடியலைங்க. அந்த அளவுக்கு மீனா வந்துட்டு டிப்ரெஷன் ஆயிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா எந்த ஒரு பெண் குழந்தையுமே வந்துட்டு தந்தை மேலே தான் மிகப்பெரிய லெவலில் பாசமாக இருப்பாங்க. அந்த குழந்தையை மீட்டு கொண்டு வர்றதுக்குள்ள இவங்களுக்கு போதும் போதும்னு ஆகிவிட்டது என்றே சொல்லலாம். அதனால தான் இந்த பிள்ளையோட மைண்டை வந்துட்டு வேற வேற எங்கேயாவது கொண்டு போகணும்னு சொல்லிட்டு விஜயை ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் சிம்புவை நைனிகாவுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. விஜய் படத்தில் வந்துட்டு நடிக்க வச்சாங்க தெரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொண்ணு வளர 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 அவங்க அப்பா இறப்பை வந்துட்டு ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்றே சொல்லலாம். இருந்தாலும் அம்மா நீ திருமணம் பண்ணிக்கம்மா, நீ இரண்டாவது திருமணம் பண்ணிக்கம்மா. ஏன்னா அவங்க மகள் வந்துட்டு ஓரளவுக்கு மெச்சூர் ஆயிட்டாங்க. அவங்க வீட்லேயுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை நீ திருமணம் பண்ணிக்க, உனக்கு சின்ன வயசு தானே, ஏன் இப்படி தனிமையில இருக்க? ஏன்னா ஒரு பொண்ணு தனிமையாக சர்வைவர் பண்ணுவது மிகப்பெரிய கடினங்க. இப்போ வேணா வந்துட்டு நல்லா இருக்கும், ஆனால் போக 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 அது மிகப்பெரிய கடினமாக கடினமாக கூடும். காரணம் என்னன்னா, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா மொழி பிற மொழிகள்ல நடிச்சிருக்காங்க இல்லையா? அங்க இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நடிகர்களும் சரி, இவங்களை வந்துட்டு சில ட்ராச்சல் பண்ணியிருக்காங்க. கணவர் தான் இல்லைல, நம்ம திருமணம் பண்ணிக்கலாமா, உன்னைய இரண்டாம் தாரமாக வந்துட்டு நான் பண்ணிக்கிறேனே அப்படின்னு ஏகப்பட்ட வந்துட்டு குடைச்சல் கொடுத்துருக்காங்க. மீனாவுக்கு இதெல்லாம் கஷ்டமாக இருந்திருக்கு. இந்த சூழல்ல தான் உனக்குன்னு ஒருத்தவர் வந்துட்டா உன்னோட லைஃப் வந்துட்டு சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீ ஆம்பளை பையனை பெக்கல, உனக்குன்னு ஒரு பொன் குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வந்துட்டு நல்லா வளரணும், அதுக்கு கடைசி வரை சேஃபாக இருக்குன்னா நீ நீ திருமணம் பண்ணிக்கமான்னு இவங்களோட ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, குஷ்பு, கலா மாஸ்டர் எல்லாருமே இவங்க குடும்பம் உள்பட அனைவருமே வந்துட்டு சொல்ல, ஆனால் இவங்களுக்கு அவங்க கணவர் நினப்புதாங்க. கணவரை வந்துட்டு மறக்கவே கூடாது. அதனால தான் கடவுளுக்கு நிகரான ஒரு செயல் வந்துட்டு மீனா பண்ணியிருக்காங்க. என் கணவனுக்கு வந்துட்டு உடல் உறுப்பு வந்துட்டு கிடைக்கல, அதாவது மாற்று லங்ஸ் வந்துட்டு கிடைக்கல. அதனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் இறந்த பிறகு என்னோட உடல் உறுப்பை வந்துட்டு எடுத்து மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணுங்க, என் கணவர் மாதிரி வேற யாரும் இறந்து விடக்கூடாது, அவருக்காக வந்துட்டு நான் இதை பண்றேன்னு. இப்போ மீனா அவர்கள் இறந்துட்டாங்கன்னா அவங்க உடல் உறுப்புகள் கண்ணுல இருந்து, நுரையீரல இருந்து, லங்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் வந்துட்டு டொனேட் பண்ணிக்கலாம், மற்ற உயிரை வந்துட்டு சேவ் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு முடிவை வந்துட்டு எடுத்திருக்காங்க பாருங்க. அப்ப கணவர் மேல வந்துட்டு எவ்வளவு பெரிய பற்றா இருப்பாங்க. இப்பதான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த கவலையெல்லாம் மறந்து ஜாலியா இருக்காங்க. இந்த சூழல்ல இதே பிரச்சனை தான் சிம்பு குடும்பத்திலையும். சிம்பு குடும்பமும் இவங்களும் நெருங்கிய நண்பர்கள். ஓகே, சிம்புவோட தான் இவங்க வந்துட்டு படம் நடிச்சிருக்காங்க நம்ம மீனா அவர்கள். இப்ப மீனா அவர்களுக்கு வந்துட்டு ஏஜ் ஐம்பது ஆகுதுங்க, இவருக்கு வந்துட்டு ஏஜ் நாற்பது ஆகுது. ஓகே, நாற்பத்தி ரெண்டு ஆகுது.
பட் இந்த சூழலில் தான் டிஆர் உங்களுக்கே தெரியும், சமீபத்திலையும் சரி கடந்த ஒரு ஐந்தாறு வருடமாகவே அவருக்கு ஓப்பன் சர்ஜரி செய்யப்பட்டிருக்கு. இந்த டிப்ரெஷன் தான். தன்னோட மகன் வந்துட்டு கோடீஸ்வரன், எக்கச்சக்கமான சொத்து இருக்கு, ஐநூறு கோடி அளவுக்கு சொத்து இருக்கு. ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் போயிருமோ? ஏன்னா டிஆரோட கடைசி மகன் வந்துட்டு அந்த அளவுக்கு பொறுப்பாக இல்லைங்க. மதம் மாற்றி வந்துட்டு திருமணம் பண்ணி செட்டில் ஆகிட்டா அப்படின்னு வைங்களேன், வேலைக்கெல்லாம் போகிறது கிடையாது. சிம்பு தான் வந்துட்டு உழைப்பாளி, அந்த குடும்பத்தை வந்துட்டு பொறுப்பாக பார்த்துக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்பாவுக்கு அந்த ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டோடனேயே எப்படியாவது அவரை காப்பாற்றணும். ஏன்னா இங்கெல்லாம் கை விரிச்சிட்டாங்க. அமெரிக்கா கொண்டு போய் அப்பாவை வந்துட்டு மீட்டு கொண்டு வந்தாருங்க. குடும்பத்து மேலே அவ் அவ்வளோ பற்று நம்ம சிம்பு அவர்களுக்கு, ஓகேவா? ஆனால் சிம்பு என்ன பண்ணிட்டாருன்னா, சினிமா துறையில் அவர் அவர் மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்குங்க. இப்போ ஒரு படம் நடிச்சார்னா அந்த படத்தில் நடிக்கிற நடிகை இவருக்கு பிடிச்சி போச்சுன்னு வைங்களேன், காதலிச்சிருவாரு காதலிச்சிருவாருங்க. காதலிச்சு திருமணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அந்த நடிகை வந்துட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி லிஸ்ட்ல ஹன்சிகா இருக்காங்க, நயன்தாரா இருக்காங்க. இதனால வந்துட்டு சிம்புக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டது. இதனால வந்துட்டு இவருக்கு திருமணமே வந்துட்டு நடக்கலைங்க. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு துறையை சார்ந்தவங்களுக்கு தான் அவங்கள பத்தி கேரக்டர் வந்துட்டு தெளிவா புரியும்னு. இப்ப மீனாவும் துறை திரைத்துறையில சேர்ந்தவங்க தான். அவங்க மேலேயும் ஏகப்பட்ட கிசுகிசுக்கள்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி சிம்பு மேலேயும் ஏகப்பட்ட கிசுகிசுக்கள் வந்துட்டு வலைதளங்கள்ல வந்துட்டு வெளியாயிருக்குங்க. இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிக்கிறோம். அதாவது குடும்ப ஜோதிடர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஆர் இருக்காங்க இல்லையா, அவங்க குடும்ப குடும்ப ஜோதிடர் இப்ப டிஆர் அவர்களுக்கு ஆயுட்காலம் எழுபத்தி நாலு வரை தான் இருக்காமா. அதாவது ஜாதகத்திலேயே அப்படிதாங்க அமைக்கப்பட்டிருக்கு. ஆல்ரெடி உயிர் போயிருக்கும், அதுல இருந்து தான் மீட்டு கொண்டு வந்திருக்காரு சிம்பு. இப்ப அவரோட கடைசி ஆசை, என் மகன் வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிறனும். எந்த ஒரு தாய் தகப்ப தகப்பனுக்குமே தன்னோட மகன் வந்துட்டு நல்லா இருக்கணும், திருமணம் பண்ணி பேர குழந்தை வந்துட்டு கொஞ்சம் தானே நினைப்பாங்க. அதுதான் இவருக்கும் இருக்கு, இவங்க ஃபேமிலிக்கும் இருக்கு. இந்த சூழலை தான் ஜோ ஜோதிடம் பார்க்கும்போது சிம்புக்கு வந்துட்டு எப்படி வரன் அமைய போகுதுன்னா, அவங்க ஆல்ரெடி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. மேலும் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும். இப்படி பெண்ணை பார்த்து நீங்கள் திருமணம் பண்ணி வைக்கிறது தான் உங்கள் பையனோட திருமண வாழ்க்கை வந்துட்டு சிறப்பாக கடைசி வரை வந்துட்டு உங்கள் மகனை நல்லபடியாக பார்த்துக்கிடுவாங்கன்னு இவங்க குடும்ப ஜோதிடருமே சொல்ல, இதை அறிஞ்சுதான் அதாவது அப்படி பார்க்கும்போது ஏகப்பட்ட பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எதுவுமே வந்துட்டு சரியா அமையலைங்க. இந்த சூழல்ல தான் டிஆர் டிஆருக்கு ஒரு யோசனை தோணிருக்கு. ஆமாம், நம்ம பொண்ணு இருக்காளே மீனா, மீனா வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச பொண்ணு தானே, நம்ம போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்துட்டு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா டிஆர் வந்துட்டு ஓப்பனாக பேசுவார் இல்லையா, நான் இருக்க போகிறது இன்னும் மூணு நாலு வருஷமோ என்னமோ தான், என் மகனை வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கிறணும். ஏன்னா மீ மீனா வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸான ஆள், ஓகேவா? ஒரு குடும்பத்தை வந்துட்டு நிர்வாகம் பண்ண ஆல்ரெடி கல்யாண வாழ்க்கையில வந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. அதனால ஒரு குடும்பத்தை எப்படி கொண்டு போகணும்னு தெரியும். ஓகே, இதெல்லாம் புரிஞ்சுதான் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு. டிஆர் வந்துட்டு நான் உன்னை ஒரு மகளா தான் பார்க்குறேன், என் மகனை கடைசி வரை வழி நடத்தும் தாரம் நீதாம்மான்னு அவர் ஸ்டைலில் வந்துட்டு மீனா கிட்ட பேசியிருக்காருங்க கண் கலங்கி.
அவனோட வாழ்க்கையை நீ தான் கடைசி வரை கொண்டு போகணும், சிம்பு நான் சொல்கிறத கேட்பான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காருங்க. மேலும் நைனிகா இருக்காங்க இல்லையா, மீனாவோட பொண்ணு, அவங்களுக்கு வந்துட்டு சிம்பு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். நைனிகாவும் சொல்லியிருக்காங்க, அதாவது சிம்பு வந்துட்டு திருமணம் பண்ணிக்கமா அப்படின்னு. இந்த சூழல்ல மகளுக்காகவும் டிஆருக்காகவும், டிஆர் வந்துட்டு அப்பா அப்பான்னு தான் வந்துட்டு மீனா கூப்பிடுவாங்க. இந்த சூழல்ல இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கடைசி காலகட்டங்களில் ஒரு பார்ட்னர் தேவைங்க. இதெல்லாம் சிந்திச்சு அவங்க வந்துட்டு இந்த திருமணத்துக்கு ஓகே பண்ணியிருக்காங்களாமா. மீனா ஓகே சொன்னோன்னே எதிரே பார்க்கலையாமாங்க. சிம்பு வந்துட்டு எப்படின்னா அப்பா என்ன சொல்றாரோ அதை கேட்டுருவாரு. ஓகே, சிம்புவுமே வந்துட்டு ஏதாவது ஒரு திருமணம் பண்ணா போதும், ஏன்னா அவருக்கே ஏஜ் நாற்பத்தி நாலு கிட்ட ஆயிடுச்சுங்க. அதனால திருமணம் பண்ணா போதும், அவங்க வந்துட்டு பொறுப்பா இருந்தா நம்ம அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டா போதும் கடைசி காலகட்டங்கள்ல. அவர் அப்படிதான் யோசிக்கிறாரு. இந்த சூழல்ல அவரும் மீனாவை திருமணம் பண்ண சம்மதிச்சிருக்காரு. இந்த சூழல்ல ஜனவரி மாதம் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இவங்க இருவருக்கும் திருமணம் நடக்கப் போகிறது என்றும் வலைதளங்கள்ல ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியுள்ளது.